நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லா வீடுகள்லையுமே kadikaram அப்படிங்கிறது ஒரு அவசியமான ஒரு விஷயம். ஆனால் எந்த வீட்லேயுமே kadikaram ஓடாமல் இருக்கக்கூடாது. ப்ராப்பராக செல்லு போட்டு கரெக்டாக ஓட வைங்க. அதே மாதிரி ரவுண்டு கடிகாரத்தை தவிர்க்கிறது சிறப்பு. ஓவல் டைப் அல்லது அதாவது ஓவல் ஓவல் டைப் இந்த மாதிரி ஓவலாக இருக்கும். அது இல்லாமல் சதுரமாக இருக்கிற இரண்டு கடிகாரத்தைகளை மட்டும் பயன்படுத்துங்க. கூடுதலாக இது வந்து இந்த kadikaram அப்படிங்கிறது நவ கிரகங்களின் அடிப்படையில் வந்து நம்ம பார்க்கும்போது அது வந்து நல்ல விஷயத்தை கொடுக்கறதுக்கு ஹாலில் இருக்கிறது தான் சிறப்பு. பெட்ரூம்லேயோ ஸ்டடி ரூம்லேயோ மற்ற அறைகள்லையோ வந்து நம்ம வந்து kadikaram மாற்றுறதை தவிர்த்துருங்க. Oval type or square type ரெண்டு ரெண்டு டைப் மட்டும் எடுத்துக்கோங்க. ரெண்டு மாடல் மட்டும் எடுத்துக்கோங்க. அடிக்க அதாவது செல்லு முடிஞ்சோடனே மாற்றிருங்க. கூடுதலாக மணி அடிக்கிற கடிகாரமாக இருந்தால் இன்னும் ரொம்ப சிறப்பு. இதை வந்து நீங்கள் ஹாலில் உங்கள் வீட்டோட லிவிங் ரூம் வரவேற்பு அறையில் மாட்டுங்க. கிழக்கு பார்த்து அல்லது வடக்கு பார்த்து மாட்டுங்க. ரொம்ப சிறப்பான ஒரு மாற்றத்தை இந்த kadikaram மாற்றுறது மூலமாக நீங்கள் அனுபவிக்க முடியும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.